Hello friends, welcome to Tamil Tutorials World. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து ஹாட் நியூஸாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஒன் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நமக்கு வந்து பழைய ருபீஸ் எதுவுமே செல்லாத அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மத்திய அரசு வந்து இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இது வந்து எதனால் பிளாக் பண்ணாங்க, ஸோ இதுக்கு வந்து மாற்று வழியாக வந்து என்னென்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து இந்த பழைய ஐநூறு நோட்டையும் ஆயிரம் நோட்டையும் எதுக்காக பிளாக் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் மணியை தடை பண்ணுறதுக்காக தான் இப்போ வந்து இது புதுசாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாளையும் நாளை மறுநாளும் நமக்கு வந்து ஏடிஎம்ஸ் வந்து எதுவுமே ஒர்க் ஆகாது, பேங்கும் எதுவுமே ஒர்க் ஆகாது. அது ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு ஏடிஎம்மில் வந்து அதிகபட்சமாக பார்க்க போனாக்கா நூறுரூபாயை எடுக்கிறதுக்காக அதிக மக்கள் அலமோதி இருக்காங்க. இது மூலமாக மக்கள் வந்து ரொம்பவே அவதிப்படுறாங்க. ஸோ இதை பற்றின வீடியோ வந்து எல்லா நியூஸ் சேனல்ஸுமே வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் ரெண்டு நாளும் நமக்கு வந்து பேங்க் இருக்காது. ஒரு நாளைக்கு ஒரு நபர் வந்து அவங்களோட அடையாள அட்டையை காமிச்சு மினிமம் வந்து நாலாயிரரூபா வரைக்கும் எடுக்க முடியும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே டைம் பார்த்திங்கன்னா ஏடிஎம் கார்டு, அதாவது டெபிட் கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் எந்த தடையும் இல்லை, செக்கும் போட்டுக்கலாம். அதே டைம் பார்த்திங்கன்னா ஏடிஎம்ஸ் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக நிறையா மக்கள் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஏடிஎம்மில் வந்து இப்போவே கூட்டம் அதிகரிச்சிருச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஏடிஎம்ஸில் வந்து பணம் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸாக எடுத்துக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் தௌசண்ட் ருபீஸும் நீங்கள் வந்து எடுக்காதீங்க. ஸோ அது எடுத்தீங்கன்னா செல்லாது. ஸோ இது வந்து இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு அனௌன்ஸ் பண்ணதால மக்கள் வந்து ரொம்பவே சிரமத்துக்கு ஆளாயிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு நோட்டும் ஆயிரம் நோட்டும் செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மாற்று வழியாக பார்த்தீங்கன்னா புதிய ஐநூறுரூவா நோட்டும் ஒரு ரெண்டாயிரம் நோட்டும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஐநூறுரூவா நோட்டில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ராக் ஃபோர்ட்டோட சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா சேனல்ஸ்லையுமே டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது, இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ட்விட்டரில் ஹேஷ்டேக்கை பொறுத்த வரைக்கும் பிளாக் மணி, இந்த ஹேஷ்டேக் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. இது மூலமாக நிறைய பேர் வந்து அவங்களோட ஆதரவை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே டைம் பார்த்திங்கன்னா நிறைய மீம்ஸும் வந்துகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா நீங்கள் வந்து நியூஸ் சேனல்ஸ்லேருந்து இப்போ வந்து லைவாகவே நிறைய பேர் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமே ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. ஸோ இந்த நியூஸ் வந்து தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நான் வந்து மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.